எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த 2024 தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவரு இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை 28:22 மணிக்கு மாலை 5:01 துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பார்ந்த மகரம் ராசி அன்பர்களே, பொதுவா சனி பகவான ராசி நாதனாகவும் ஆட்சியாளராகவும் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வாதாடுவதில் ரொம்பவே வல்லமை கொண்டவர்கள் நீங்க. அதே போல விட்டு கொடுத்து போறதுலையும் அடிச்சுக்க முடியாத ஆள் யாருன்னு கேட்டா உங்களை சொல்லலாங்க.
அப்ப உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவா சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு இப்ப குரு பகவான் மாறுறாருங்க, பெயர்ச்சி ஆறாருங்க. உங்களது பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம், ராசிஸ்தானம் இதை மூன்றையுமே குரு பகவான் இப்ப பார்க்குறாருங்க. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுடைய காலகட்டம், இந்த காலகட்டத்துல மந்தமான நிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல மகர ராசிக்காரர்களே, நீங்க ஏதாவது ஒரு செயல் செய்யறீங்கன்னு நினைச்சுக்காங்க. அதை நீங்க இந்த காலகட்டத்துல திட்டமிட்டு தெளிவான ஒரு முடிவோடு நீங்க செயல்படுத்துவீங்க. அதே போல உங்களுக்கு கீழே பணிபுரியவர்களுக்கு ஏற்கனவே மன கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு மன உற்சாகத்தையும் நீங்க எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த தைரியத்தையும் கொடுக்குவீங்க. அதே போல மகர ராசிக்காரர்கள் என்றைக்கும் இன்னைக்கு சரி என்னைக்கு சரி, இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி, அது சமமாக தான் நீங்க பார்ப்பீங்க. அந்த மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. அதே போல மகர ராசிக்காரர்கள் நீங்க எப்பயுமே வசீகரமான பேச்சும் மிடுக்கானம் நடையும் உடையும் கொண்டவங்க நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு எப்பயுமே தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு வழியை பிடிச்சி தான் நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி காலத்துல நீங்க தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு செயலை செஞ்சாலும் வெற்றி உண்டாகுங்க. அதே போல கிடைக்க வேண்டியது நீங்க என்ன நினைச்சீங்களோ அது கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு தானாக வந்து கைக்கு வருங்க. அதனால கவலை வேண்டாங்க. அதே போல மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏற்கனவே வழக்கு சம்பந்தமான விவரங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க போதுங்க. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியங்கள் நிச்சயமாக நடக்குங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்க. அதோடு இல்லாம உங்களுடைய வம்சத்தை விரிவுபடுத்த போறீங்க. அடுத்ததா உங்க குடும்பத்தில உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதுக்கு பக்க பலமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அதே நேரத்தில் எது கிடைச்சாலும் எனக்கு அது கிடைக்கும் இது வேணும் அப்படின்னு சொல்லி அவசரப்படாம பரபரப்பு ஏற்படுத்தாம நிதானமாக செய்யுங்க. வெற்றி உங்க பக்கம்தாங்க இருக்கு. அதே போல உங்ககிட்ட யாராவது தவறு செஞ்சாங்கன்னா, தவறு இழைச்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு நீங்க விலகி போங்க, அது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததா ராசிகளிலே கடின உழைப்புக்கு பேர் போனவங்க மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நீங்க வேலை செய்யும் போது இரவு பகல் பார்க்காம வேலை செய்யாதீங்க. தயவு செஞ்சு ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்க, உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அடுத்ததாக உங்களுக்கு அறிமுகமே இல்லாதவங்க கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி பண்ண போறாங்க. அடுத்ததா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் வராதுங்க. அப்படி இருந்தாலும் நீங்க கண்டிப்பா மறுபடியும் கடினமாக உழைக்க வேண்டி வருங்க.
இன்னொரு விஷயம், சில பேருக்கு நீங்க தேவையற்ற அனாவசிய செலவுகள் செய்ய நேரிடலாங்க. ஆகையால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க செலவு செஞ்சா உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படுங்க. ஆகையால உங்களுடைய வேலையில கூடுதல் கவனம் செலுத்தி உழைங்க. அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நலத்துல நீங்க மெயினாக அக்கறை காட்டணுங்க. அதோடு இல்லாமல் உங்க குடும்பத்துல மருத்துவ செலவுகளை ஏற்படுவதற்கான சூழலும் அமைஞ்சி இருக்குங்க. ஆகையால தேவையற்ற செலவுகளை செய்யாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உற்றார் உறவினர், உங்கள் சொந்தக்காரங்க வகையில் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை ஊதி பெருசாக்கிடுவாங்க. ஆகையால் அவங்க கிட்ட இருந்து விலகி இப்போதைக்கு இருக்கிறது நல்லதுங்க. ஸோ அதே போல் அந்த பிரச்சனை வந்தாலும் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை அப்பயே அணைச்சிடுங்க. இல்லைன்னா அது மிகப்பெரிய ஒரு பாம்பா வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா உங்களுடைய பிள்ளைகளால் சிறிய பின்னடைவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் கவலை வேண்டாங்க. அடுத்ததா நீங்க ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சொந்த தொழிலோ இல்லை ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அகலக்காலு வைக்காம இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அடுத்ததா நீங்க மகர ராசிக்காரர்களே, கோவில்ல நடைபெறக்கூடிய இந்த விசேஷங்கள், கால பூஜைகள்லாம் நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும். கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல தர்ம காரியங்களை நீங்க செய்வீங்க. அது செய்யறது மூலமாக ஏற்படும் செலவுகளால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுங்க. அடுத்ததா மகர ராசிக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய அக்கா, தங்கச்சி, அண்ணா, அண்ணி, அந்த மாதிரி சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால நீங்க சுமூகமாக பேசி அந்த உறவுகளை மறுபடியும் புதுப்பிச்சுக்காங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த உறவுகளை மறுபடியும் நீங்க மேம்படுத்திக்காங்க மகர ராசிக்காரர்களே. அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய மேல் அதிகாரிங்க சற்று காலதாமதமாக தாங்க பரிசீலிப்பாங்க. ஆனால் அப்படி பரிசீலித்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதனால் நீங்கள் எப்பயுமே உங்களுடைய வேலை உண்டு, நீங்கள் உண்டு அப்படின்னு பொறுமையுடன் பொறுப்புடனும் நடந்துக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். அதே போல் நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்து இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து இருந்தாலும் சரி, இல்லை இன்க்ரிமெண்ட்டு ஏதாவது ஒன்று, உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் நீங்கள் திருப்தி அடைவீங்க. அந்த திருப்தியை நீங்கள் காண்பீங்க. அதே போல் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான சூழலும் அமைஞ்சிருக்குங்க. சக ஊழியர்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. சக ஊழியர்களுக்கு நீங்கள் தேவையான உதவிகளை செய்வீங்க. இதன் மூலமாக மற்ற அலுவலக, அதாவது மற்ற ஸ்டாஃபுங்கிட்ட கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பேர், அந்தஸ்து உயரப்போகுதுங்க. அடுத்ததாக வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில் முயற்சி அதிகமாக கொடுத்து நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், கூட்டாளிகளாக இருக்கட்டும், அவங்களோட ஒரு ஒற்றுமை உங்களுக்கு மேலும் அதிகரிக்குங்க.
மேலும் நீங்கள் புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபடலாங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. மெயினாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கொஞ்சம் நார்மலாகவே உங்களுக்கு இயல்பாக எப்படி இருக்குமோ அதே போல் போகுங்க. அதே போல் சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குத்தகை அந்த டெண்டர்லாம் எடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில சிரமங்கள் ஏற்பட்ட பிறகு தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குங்க. அதே போல் சிலருக்குலாம் இந்த கால்நடைகள்லாம் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் இந்த முறை நல்ல லாபம் கிடைக்குங்க. பால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் நல்ல வருமானம் உண்டுங்க. அடுத்ததான் மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த புதிய முயற்சிகள் எல்லாமே செயல்படுத்துவீங்க. மேலிடத்தில் உங்களுக்கு ஆதரவு இருப்பதனால புதிய பதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதனால் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் மேலும் உயர போகுதுங்க. தொண்டர்கள் உங்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அடுத்ததாக இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒப்பந்தங்கள்லாம் வந்து முடிவதற்கு கொஞ்சம் சிரமம் ஆகுங்க. அதே போல் உங்களுடைய கடினமான உழைப்பு, உங்களுடைய சக ஊழியர்கள், சக கலைஞர்களுடைய பாராட்டு கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. அடுத்ததாக மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் கணவர் வந்து உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து அதை வெற்றி கொள்வீங்க. இதனால் உங்களுடைய கணவர் உங்களை பாராட்டுவாருங்க. இதனால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் அதிகரிக்கும், மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பிள்ளைகளால் சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்குங்க. அவர்களை நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. அடுத்ததாக மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பு விஷயம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண்ணை பெற போகிறீங்க. அதே போல் பெற்றோரின் ஆதரவோடு உங்களுடைய தேவைகளை அனைத்தையுமே பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. நீங்கள் என்ன மேற்கொண்டு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நண்பர்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆகையால் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உத்திரம் 2, 3, 4 பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் எப்படி இருப்பீங்கன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எதை செய்தாலும் சரி, பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கையாளுன்றீங்கன்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல் நீங்கள் மற்றவர்கிட்ட எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அடுத்ததாக குழந்தைங்க ஒழுங்காக படிக்கலை அப்படின்னு கவலையோடு இருந்த நீங்கள் இப்போ கவலைப்படாதீங்க. ஏன்னா இதுமேலுக்கு உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க. ஏற்கனவே உங்களுக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா இப்போ அது எல்லாமே விலகி உங்கள் குடும்பத்தில் இன்பம் உண்டாக போதுங்க. அதே போல் ஏற்கனவே உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்தும் விலக போதுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏற்கனவே இருந்திருக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு எதிர்ப்புகள் இருந்திருக்கும். அந்த எதிர்ப்புகள் எல்லாமே இப்போ அகல போகுதுங்க. ஆகையால் நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ தாராளமாக செய்யலாங்க. உங்களின் பேச்சியால், அதாவது நீங்கள் பேசினா எப்பவுமே இனிமையாக இருக்கும் இல்லையா, அந்த பேச்சு வார்த்தையால் நீங்கள் என்ன செய்யணுமோ அந்த காரியம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போதுங்க. எதிர்பார்த்த எல்லா உதவியும் கிடைக்குங்க. ஆனாலும் எதிலுமே வந்து கூடுதலாக நீங்கள் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க.
அதே போல் அந்த கூடுதலான கவனத்தோடு நீங்கள் செயல்படுறதும் நல்லதுங்க. வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆகையால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே திருப்திகரமாக நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்குங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த பணம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாங்க. அதே போல் வாடிக்கையாளரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று அனுசரித்து போகிறது கண்டிப்பாக உங்களுடைய லாபத்தை பெருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நீங்கள் அலுவலகம் சம்பந்தமான அலைச்சல்கள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குங்க. பட் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, அதுக்கான நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு இல்லாமல் உங்களுக்கு புதிய பொறுப்புகளும் சில பேருக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தில் சகஜ நிலை மாறுங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் அப்படின்னு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ சகஜ நிலைக்கு வந்துடுவீங்க, குடும்பத்தோடு இருப்பீங்க. அதே போல் உங்கள் உறவினர்கள் மூலமாக ஒரு நல்ல தகவல்கள்லாம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவி இடையே உங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும் உங்ககிட்ட இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் இடைவெளியும் இருந்திருக்கும். ஸோ அந்த இடைவெளியெல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சி அந்யோன்யம் உண்டாகுங்க. அடுத்ததாக உங்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா பயணம்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் மற்றவர்கள் உங்களை தேடி வந்து சில டவுட்டெல்லாம் வந்து கேட்பாங்க. உங்களை நாடி வந்து ஆலோசனை கேட்டு இது செய்யலாமா வேணாவா அப்படின்லாம் கேட்பாங்க. அடுத்ததாக மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் 1, 2 பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தினரை விட்டு பிரிஞ்சு போனவங்க, உங்கள் மாமா மச்சான் சித்தப்பா யாராவது ஒருத்தர் உங்களை விட்டு பிரிஞ்சு சென்றவங்க மீண்டும் உங்கள் கூட வந்து சேருவாங்க. அதே போல் இவங்க வரதுனால உங்கள் குடும்பத்தில் மறுபடியும் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த உதவி, நீங்கள் வேறு யாருக்கிட்டனா உதவி எதிர்பார்த்துருப்பீங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் அது உதவி கிடைச்சாலும் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதாக இருந்தாலும் நீங்கள் கூடுதல் கவனம் தேவைங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு இல்லாமல் இந்த நல்ல சாதகமான பலன்கள் மூலமாக புதிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போதுங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் எதிரிகளை எதிர்கொண்டு நீங்கள் சவால்களை முறியடிக்க போறீங்க. சுவாரஸ்யமான நபர்களை வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பெரிய ஆளுங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலயமாக உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டுவதற்கான நல்ல நேரமும் இப்போ கிடைக்க போகுதுங்க. ஆகையால் உங்கள் வாய்ப்புகளை நீங்கள் வெளிக்காட்ட போறீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்க போகுதுங்க. பொறுப்புகள் மாறப்போகுதுங்க. அது மாறினாலும் ஆனால் நீங்கள் கவனத்துடன் அந்த பொறுப்பை நீங்கள் கையாளணுங்க. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேருங்க. ஆகையால் மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நல்ல சிறப்பான பலன்கள் இருக்குங்க.
அடுத்ததாக பரிகார விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா, பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை சாற்றி அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போறீங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு மன தைரியத்தையும் அதிகரிக்க ஆஞ்சநேயர் உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாருங்க. மேலும் இன்னும் என்ன சிறப்பான பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்குங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கம் உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக விநாயகர் ஆலயம் இருக்கும். அந்த விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் மேலும் உயருங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றி கிடைக்க போகிறதுக்கு விநாயகர் வழிதுணையாக இருப்பாருங்க. அடுத்ததாக நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ கணபதி நமக, ஓம் ஸ்ரீ கணபதி நமக, ஓம் ஸ்ரீ கணபதி நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை தினமும் 9 முறை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக சிறப்பான மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9ங்க. அதிர்ஷ்டமான ஹோரை சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரைங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு வடக்குங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. ஆகையால மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி காலம் நீங்க ஒரு சரித்திரம் படைக்க போற காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்க போதுங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இறங்கி அடிங்க, வெற்றி நிச்சயங்க. வாழ்க வளமுடன்.